ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? காலையில் தானே இந்த வீடியோ வரும். அப்புறம் இல்லைங்க, அந்த கட்டப்பையோட வீடியோ லைவை பார்த்தேங்க. ரொம்ப திமிராக பேசுகிறாங்க, ஓவர் திமிருங்க. எனக்கெல்லாம் ஒரு லைவுக்கு வந்தான்னா வந்தால் 800 பேர் 700 பேர் எனக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. யார் வர சொன்னாங்களே எல்லாம் சி வெளியில் போய் தொலைங்க நாய்களா அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அவங்களுக்கெல்லாம் தாங்க சப்ஸ்கிரைபரும் வராங்க, வியூஸும் வராங்க, லைக்கும் வருதுங்க. நல்ல விஷயத்தையெல்லாம் பேசினா எங்கேங்க பார்க்குறாங்க. ரொம்பவுமே மனசு விட்டு போச்சுங்க எனக்கு. சரிங்க, நம்ம மனசுக்கு பட்டதை நம்ம வாட்டுக்கு வீடியோ போடுவோம். ஏன் நம்மளை பிடிச்சவங்க நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ண போகிறாங்க, பிடிக்காதவங்க விலகி போக போகிறாங்க. என்ன பண்ண முடியுங்க? சரிங்க, அதுதான் என்ன ஒரு ஓவர் பேச்சு. முந்தா நாளாக என்னமோ அந்த லைவை கூட தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ பேச்சுங்க மக்களை. ஏன் எதுக்கு நீ மக்கள் காசில் தானே உட்காந்து திங்கிற, உனக்கு எதுக்கு இவ்வளோ வாய்? ஏன் இன்றைக்கி என்னடானா குழந்தை இல்லாதவங்க ஒரு ஆளை பேசணுங்கிறக்காக மொத்தமாக உட்காந்து லைவில் உட்காந்து அத்தனை பேர், எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு குழந்தை இல்லாமல் மனவேதனையில் உட்காந்துருப்பாங்க. அவங்க மனசெல்லாம் காயப்படுற மாதிரி அப்படி உட்காந்து பேசலாங்களா? இவளுக்கு தூக்கம் வருதா? ஒன்றா நடமாடிக்கிட்டே தான் இருக்கிறா பிசாசு மாதிரி. குட்டி பிசாசு, குட்டி பிசாசு, தங்கப்பிள்ளை குடு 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 நடுங்கிறாளுங்க பாரு. பால் ஊற்றியாச்சு, நான் குடிச்சியாடி? போய் படு தூங்குடி போ. வெளியில் கொண்டே விட்டுமா, டிக்கியோட போய் தூங்கு. வெளியில் நீ கூப்பிட்டா போயிடுவாருங்க. அதுக்காகத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. ஏம்மா? இல்லைங்க அம்மா, அத்தனை பேர்த்த ஒரு குழந்தை இல்லைங்கிறதுக்காக அவங்கள எவ்வளோ தூரம் அசிங்கமாக பேசுகிறா. ஆ அவன் நீ நல்லது கெட்டதுக்கு போய் நான் உன்னை நடுவால் நிற்க வச்சு எல்லாத்துக்கும் நீ மஞ்சள் குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் பண்ண முடியுமா? உன்னை நிற்க வைப்பாங்களா? ஏண்டி நீ எல்லாம் புள்ள பெற்று என்னடி பிரயோஜனம்? நீ புள்ள பெற்ற ஏன் அந்த பிள்ளைங்களையெல்லாம் வந்து நீ என்னை கூட வச்சு வளர்த்திட்டு இருக்கிறியா? இன்னும் இல்லாதவங்கள அவ்வளோ தூரம் அசிங்கமாக பேசுகிற. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ காலம்புற இப்படி தான் இருப்பேன்னு ஆண்டவனுக்கு தெரியும். யார் யாருக்கு எப்பப்போ என்னென்ன கொடுக்கணும்னு தெரியும். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன ஒருத்தவங்களுக்கு உடனே கிடைக்கிது, ஒருத்தவங்களுக்கு லேட்டாக கிடைக்கிது, அவ்வளோதான். அதுக்காக வந்து மொத்தமாக எல்லாத்தையும் பிடிச்சி அப்படி பேசிகிட்டு இருக்கிற. உனக்கு அவங்க ஃபோன் நம்பர் தெரியுமெல்ல, கூப்பிட்டு பேசிட்டு போக வேண்டியதானே. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உட்காந்துருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ மனசு வலிக்கும், எவ்வளோ மனசு காயப்படும். ஆ என்ன பொம்பளை நீ இப்படியெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசிட்டு உட்காந்துருக்கிற? நீ அவங்க வருமானத்தில் பார்க்குறவங்க, உன்னோட வீடியோ பார்க்குறவங்க வருமானத்தில் தான் நீ உட்காந்து தின்னுட்டு இருக்கிற. உனக்கு எதுக்கு இவ்வளோ வாயி? ஆ? இவளை யாராவது பிடிச்சி உள்ளே வைக்கலாம்னு சொன்னால் அந்த மனைவிங்கிற பொம்பளை போய் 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 குறுக்க குறுக்க நின்று நின்று இவளை காப்பாற்றி விட்டுக்கிட்டே தாங்க இருக்குது. எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு பைத்தியமாக்கிட்டு என்ன ஜென்மம் நீங்கள்லாம்? மக்கள் காசையே தின்னுட்டு அவங்களையே கேவலமாக பேசிக்கிட்டு உட்காந்துக்கிறீங்க. இந்த மாதிரி பொம்பளையெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி யாருமே சப்போர்ட் பண்ணாதீங்க. பொம்பளை பேர் முகரக்கட்டை பேர். ஆ, பசங்க வந்தாங்கன்னா ஒழுக்கமாக அதுங்களுக்கு ரெண்டு பேர் இருக்கும்போது நல்லா கறி மீனுன்னா வாங்கி திங்கிறீங்கல்ல. அந்த பசங்க வரும்போது ஏதாவது ஒன்று நல்லது பொல்லது செஞ்சு போடலாம்ல. வந்தாலே சாம்பார், பசங்க வந்தாங்கனாலே சாம்பார் தான். பொம்பளை பாரு, அந்த பசங்க வந்துட்டு இவ அப்படியே சண்டை கட்டுற மாதிரியே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாளாக்குங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. கவனிச்சு பார்க்குற எல்லாருமே கமெண்ட்லேயே ஓடுறாங்க. மற்ற நாள்லையெல்லாம் அந்த பசங்க இல்லாத போல் ரெண்டு பேரும் கூத்தடிச்சிட்டு அவ்வளோ ஒரு ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறீங்கள. அந்த பசங்க வந்துட்டால் மட்டும் ஏன் சண்டை கட்டுற மாதிரியே நடிக்கிறீங்க? பெத்த பசங்க வந்தாலே உனக்கு இடைஞ்சலா இருக்குதுன்னு நினைக்கிற. நீ எல்லாம் வந்து ஒரு தாய்மையை பற்றி இப்படி எல்லாத்துக்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு உட்காந்துருக்குற. முதல்ல நீ தாயாக இருந்து நீ என்னத்தை அந்த குழந்தைகளுக்கு செய்யற? எல்லா தாயும் செய்யறது தான் அந்த குழந்தைக்கு எண்ணெய் வச்சு விட்றது, சாப்பாடு ஊட்டி விட்றது, எல்லா தாயும் பண்ணுறது என்னமோ இவ பெரிய இவ எல்லாம் பண்ணுறாளா அப்படியே வீடியோ எடுத்து எடுத்து போட்டு காமிக்கிறா. ஏன் நாங்களாம் எங்கள் பசங்களுக்கு செய்யறதில்ல? நீ ஒருத்தி தான் செய்கிற அதிசயமாக. தற்பெருமையை கொஞ்சம் நிறுத்துறியா நீ? தற்பெருமை பேசுனீங்கனாலே எரியுது எனக்கு, அப்படியே பச்சை மிளகா வச்ச மாதிரி எரியுது. தயவு செஞ்சு உன்னோட தற்பெருமையெல்லாம் நிறுத்து. நீ எல்லாம் திருப்பூரில் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை ஆரம்பத்துலேருந்து நான் அந்த செத்த பையல நார பையல மாறலைங்க, அவங்க பேர் நான் சொல்லலை. அந்த மனுஷங்களோட இவ பழக்கமாக இருக்கும்போது இருந்து இவ வீடியோவை நான் பார்க்குறேங்க. அந்த அந்த ஆள் அவங்க மனைவிக்கு கொடி வாங்கி போடுறதுக்கு அந்த அம்மாவை எப்படி தெரியுங்களா பேசின அந்த ஆள் பொண்டாட்டியா? ஆனால் அந்த ஆளெல்லாம் உண்மையாக பொண்டாட்டி பிள்ளைங்க தான் முக்கியம்னு இந்த இந்த நாயெல்லாம் தூக்கி போட்டுட்டு போயிடுச்சு. ஐயோ, நாயின்னு சொல்லக்கூடாது, நன்றி உள்ளது. இந்த பன்னியை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு போயிடுச்சுங்க.
இதை வந்து இந்த வெளிநாட்டில் போயிட்டு வந்தது பார்த்தீங்களா? அப்போ வந்துட்டு போலீஸ்காரவங்களாம் வீட்டில் வந்து இவ வந்து கொரோனா டெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து பிடிச்சி எல்லாம் மிரட்டி இழுத்துட்டு போனாங்க. டெஸ்ட் பண்ணுறக்கு வரமாட்டேன்னா இவ தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி முயற்சி பண்ணி நடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து திருப்பூர் ஜிஹெச்சில் இவ பெட்டில் குறுகி படுத்திருந்தது, அதையும் நான் பார்த்துருக்குறேன். அந்த வீடியோவையும் நான் பார்த்துருக்குறேன். புதுசாக வந்தவங்களுக்கெல்லாம் தெரியாதல்ல. அதே மாதிரி மக்களெல்லாம் வந்து ஒன்றா போய் போராட்டம், அவள் வீட்டுக்கே போனாங்க. அவள் குடியிருந்த வீட்டுக்கே மக்களெல்லாம் ஒரு இதே மாதிரி தாங்க. குழந்தை இல்லைன்னு பேசினா பார்த்தீங்களா, குழந்தைங்களையெல்லாம் தப்பாக பேசினா பார்த்தீங்களா? அந்த டைமில் திருப்பூரில் இருக்கும்போது அத்தனை பேர் ஒன்றா கூடி போனாங்க. அப்போ இந்த ஆளுமே இந்த கட்டப்பை அந்த சின்ன பையன் ரேஷன் கடைக்கு போயிட்டு ஸ்கூட்டியில் வந்தாங்க தெரியுங்களா? ஒரு பழைய நைட்டி இத்து போன மாதிரி ஒரு நைட்டி போட்டுக்கிட்டு இவ எப்படி வாழ்ந்தான்னு ஆரம்ப காலத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியுங்க. இன்றைக்கி என்னமோ பெரிய புடுங்கியாட்ட பேசிக்கிட்டு இருக்கிறா. அப்போ பார்க்கணும், இவ காலை மட்டுமே தனியாக வீடியோ ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. கரு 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 கருன்னு கால் நெருப்பில் எரிஞ்சு போன கட்டையாட்டம் கிடந்தது கால். அவள் கால் அவள் செருப்பு இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்தா தெரியுங்களா? ஸ்கூட்டியில் போய் ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கிட்டு வந்தாங்க. கரெக்டாக எல்லோரும் இங்கே போனவங்களாம் நின்றுட்டு இருந்தாங்க. பயந்துக்கிட்டு அப்படியே குனிஞ்சதால நிமிராத வீட்டுக்குள்ளே போயிட்டா. இவெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கையில் தெரியாதையாக கிடக்குது எல்லாத்துக்கும். இன்றைக்கி கேளுங்க, பெரிய என்ன டாட்டா பிர்லா ரேஞ்சுக்கு பேசுகிறா, அம்பானி ரேஞ்சுக்கு பேசுகிறா. சாப்பாடு கொண்டு வராங்களங்க டெலிவரி பாய், அவங்க நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரலையா? அவங்கள பார்த்தா பிச்சைக்காரவங்களாட்டு இருக்குதா? ஏண்டி நீ எப்படி இருந்த முதல்ல? நீ அப்படியே தலை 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 தலைன்னு இருந்தியா என்ன? ஆளை பாரு, அவங்களையெல்லாம் நீ கேவலமாக பேசுகிறியா? அவங்களாம் உழைச்சி சம்பாரித்து திங்கிறாங்க. உன்னை மாதிரி திங்கிறவங்க உன்னை மாதிரி காசு சம்பாரித்தா அவங்களும் நல்லா ஆடம்பரமாக வாழலாம். அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க. பொம்பளை நீ தண்ணி அடிச்சிட்டு இவ்வளோ ராவடித்தனம் மயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ எல்லாம் வந்து அந்த டெலிவரி பாயை அவங்கள அவ்வளோ தூரம் சொல்கிற. குடிச்சிட்டு வந்தான் பக்கத்துலேயே ஆக முடியல, நாற்றம் அடிக்குது. ஆ சோறு ஆர்டர் பண்ணால் லேட்டாக கொண்டு வந்து கொடுக்குற, அது அவனும் அவன் ட்ரெஸ்ஸுமே பிச்சைக்காரனாட்டம் வர்றான் அப்படிங்கிற.
உன்னையெல்லாம் வந்து நீ சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்கள கேவலமாக பேசியிருக்கிற. அப்புறம் நீ குழந்தை இல்லாதவங்கள கேவலமாக பேசுகிற. நீ எல்லாம் வந்து மறுபடியும் போய் களி திங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறேன்னு தான் நினைக்கிறேன். ஆ, நீ எல்லாம் எப்படி வாழ்ந்தேன்னு எங்களுக்கு தெரியும். இன்னொரு ஆளுக்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு இருந்தியே, அந்த ஆளுங்க கூட என் பொண்டாட்டி தான் முக்கியன்ட்டு போனாங்க, அதுவும் தெரியும் எங்களுக்கு. இந்த ஆள் வந்து எப்படி உங்களோட ஜாயிண்ட் ஆனான்னு தெரியும். பிப்ரவரிக்கு என்னமோ சொல்லியிருந்தா, அவங்கள வந்து எங்கள் வீட்டில் கூப்பிட்டு சாப்பிட கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னமோ அந்த டைமில் சொல்லியிருந்தா. என்ன லவ்வர்ஸ் டே அன்னைக்கு தானுங்க, பிப்ரவரி 14 என்னமோ. அந்த அன்னைக்கு இந்த கூணு கிழவ அங்கே போய் சோறு சாப்பிட்டான் அவங்க வீட்டில். என்னங்க, அந்த அன்னைக்கு அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் பழகுனது எல்லாமே எங்களுக்கு தெரியுங்க. எங்கேயோ ஒரு சேலமே எங்கேயோ தான் போய் ஒரு இந்த மாதிரி பிரச்சனையான டைமில் தானுங்க போலீஸ் துரத்துறாங்கன்னு சொல்லி எங்கேயோ ஒரு ஹோட்டல் ரூமில் உட்காந்துட்டு பேசும்போது தான் வந்து அந்த ப்ளூ கலரில் ஒரு பனியன் போட்டுக்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாள். வந்து அப்போல்லாம் அவள் ட்ரெஸ்ஸை பார்த்துருக்குறீங்களா நீங்களாம்? பழைய இதுலையெல்லாம் எப்படி போட்டிருப்பான்னு, ரொம்ப இத்து போன மாதிரி துணியை தான் போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தா. இன்றைக்கி கேட்டால் பெரிய புடுங்கியாட்ட பேசிக்கிட்டு உட்காந்துக்கிறது. இதெல்லாம் வந்து வெட்டி பெருமைங்க, தற்பெருமை. இதெல்லாம் நிலைக்காது. மனுஷங்களை முதல்ல மதி. உனக்கு என்ன, நீ இப்போ ஏதோ ரெண்டு வேணாம் வச்சுருக்கிறேன்னு சொல்லி ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்கிறியே என்ன? பழசெல்லாம் மறந்துருச்சா? என்றைக்குமே வந்து எந்த நிலமையில இருந்தாலும் பழசை மறக்காது இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஆண்டவன் என்றைக்கும் நிலையாக கொடுப்பாரு. கொடுக்கறத வச்சுட்டு ரொம்ப ஆடணும்னு வெய்ய, இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு விட்டுருவார், பழைய இடத்துலையே போய் இருன்னு. ஆளை பாரு, ஒரு அளவுக்கு தான் பேசணும், எல்லாத்தையும் கேவலமாக பேசக்கூடாது வாய் இருக்குதுங்கிறதுக்காக. குடிச்சிட்டு லீவ் பேசாமல் மூடிட்டு படுக்க வேண்டியதானேன்னு அவங்கள சொல்கிறியல்ல, டெலிவரி பாய் அவங்கள சொல்கிறியல்ல, நீ என்ன பண்ணுற? நீ பொம்பளை, நீ குடிச்சிட்டு நீ என்ன நமக்கெல்லாம் பண்ணுற? மீடியா முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு என்ன எல்லாத்துக்கும் சொல்ல வர்ற? பொம்பளைகளும் குடிக்கணும்னு ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வர்றியா? ம், பொம்பளைகளும் குடிங்க, அராஜகம் பண்ணுங்க, ரவுடித்தனம் பண்ணுங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்க வர்றியா? அந்த ஆள் அப்படித்தான் பொண்டாட்டி விட வந்து வெப்பாட்டி தான் ரொம்ப முக்கியங்கன்னு அந்த ஆள் ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வருது. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க?
தமிழ்நாட்டையே நாசம் பண்ணாத நீங்களாம் ஓய மாட்டீங்க. எத்தனை பேர் உங்களை எல்லாம் பேசுகிறாங்க. கொஞ்சமாவது ஏதாவது கொஞ்சமாவது திருந்திருக்கு முயற்சி பண்ணுறீங்களா? உங்களை மாதிரியெல்லாம் எனக்கெல்லாம் அசிங்கமாக பேச தெரியல. மனசுக்குள்ளே இருக்குது பேசணும். நான் தனியாக கூட உட்காந்து நான் தைச்சிக்கிட்டே தன்னை போல் கூட உங்களை மனசார பேசி தீர்த்துக்குவேன். ஆனால் மீடியா முன்னாடி வரும்போது நம்ம மற்றவங்கெல்லாம் நாலு பேர் பார்த்தாலும் அவங்க வந்து நம்மளை வந்து யாரும் தப்பாக நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். உங்களையெல்லாம் எத்தனை பேர் பார்க்குறாங்க, நீங்களாம் எப்படி பேசணும்? எனக்கெல்லாம் வியூஸ் கம்மியாக தான் போகுது. பார்த்தாங்கன்னா ஒரு 200 பேர் 300 பேர், எப்போயாவது ஒரு நாளைக்கு ஒரு 2000 பேர் பார்ப்பாங்க. ஆனாலுமே நான் அசிங்கமாக பேச மாட்டேன். ஏன்னா நம்ம ஒரு ஆள் பார்த்தாங்கனாலும் நம்ம பேசுகிறது தப்புன்னு அவங்க முகம் சுளிச்சிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் பேசுகிறேன். உங்களை மாதிரி எனக்கும் தான் பேச தெரியும், ஆனால் நான் பேச மாட்டேன். உங்களையெல்லாம் எத்தனை பேர் பார்க்குறாங்க, லட்சக்கணக்கில் பார்க்குறாங்கல்ல, அப்போ எவ்வளோ நாகரீகமாக பேசணும். முதல்ல தற்பெருமையை நிறுத்து, ஓவராக இருக்குது தற்பெருமை. ஓகேங்க, பாய். காலையில் தாங்க இந்த வீடியோ வரும். Good morning.